ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி திதி முன்னிட்டு ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. சேலம் D.பெருமாபாளையம் கொம்பேரிக்காடு ஸ்ரீ மகா வாராகி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி திதி முன்னிட்டு ஆலய வளாகத்தில் உள்ள நாக தேவதைகளுடன் காட்சியளிக்கும் விநாயகருக்கு புது பட்டாடை மலர் மாலை அணிவித்து அலங்காரம் செய்தனர். தனி சன்னதி பெற்று வரும் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு முகத்திற்கு சந்தன காப்புடன் சிகப்பு பட்டுச் சேலை கட்டி கையில் சூலாயுதத்துடன் எலுமிச்சை பழம் மாலை நறுமண மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். இதேபோல் ஆலய வளாகத்தில் உள்ள சந்தோஷி மாதாவிற்கு முகத்திற்கு சந்தன காப்புடன் மஞ்சள் பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகள் சூட்டி தங்க கிரீடம் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தனி சன்னதி பெற்று வரும் ஸ்ரீ முருக பெருமானுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் கையில் வேலும் கொடியுடன் நின்ற திருக்கோலத்தில் புது பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். அருகே உற்சவ தெய்வங்களையும் அலங்காரம் செய்திருந்தனர். பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு நீலப்பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் ஒட்டியானம் கட்டி தாமரை அரளி சாமந்தி மலர் மாலைகள் விரலி மஞ்சள் மாலை சூட்டி நகை கிரீடம் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து ஆலய வளாகத்தில் காட்சியளிக்கும் தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.
நம்பினார் நாடினார் உன்னை தேடினார் ஒருபோதும் ஒரு நாள் உன்னை மறவாத வரம் தந்து வாழ்வினை வந்து வாழ்த்திடுவாய் அம்பிகை.
அந்த எனக்கு அரகர அரகரோ.
வாங்க வாங்க.
கழுவிக்கலாம்.